மனமே அறிந்து சுமையை ஏற்று. ஒரு இளைஞன் தனது பட்டப்படிப்பை முடித்துவிட்டு மீண்டும் தனது கிராமம் நோக்கி சென்று கொண்டிருந்தான். அவன் தனது கிராமத்தை அண்மித்த பொழுது அங்கே ஒரு முதியவர் முதுகில் பெரிய சுமையை சுமந்தபடி மெதுவாக நடந்து வந்து கொண்டிருப்பதை கண்டான். அவன் அந்த முதியவரிடம், ஐயா, நான் இப்பொழுதுதான் எனது வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறேன். நீங்கள் பல வருடங்கள் வாழ்ந்து பலவற்றை அனுபவித்த ஒருவர் போல தோன்றுகிறீர்கள். நான் எனது வாழ்க்கையை இலகுவாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு எனக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்கள் என கேட்டான். அதற்கு அந்த முதியவர் தனது சுமையை கீழே இறக்கி வைத்துவிட்டு நேராக நிமிர்ந்து நின்றார். பின்னர் எதுவும் கூறாது மீண்டும் அந்த சுமையை தூக்கி தனது முதுகில் வைத்தபடி நடந்து சென்று விட்டார். இந்த வாலிபனுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன இது, நான் கேட்டதற்கு இவர் ஒன்றுமே சொல்லவில்லையே என எண்ணியபடியே வீட்டைச் சென்று அடைந்தான். வீட்டுக்கு சென்றதும் அவன் தனது தந்தையிடம் தெருவில் நடந்த சம்பவத்தை கூறினான். நான் எவ்வளவோ கேட்டும் அந்த பெரியவர் எனக்கு எதுவும் கூறவில்லை என்பதை கவலையுடன் தெரிவித்தான். அதற்கு அவன் தந்தை, அந்த பெரியவர் உனக்கு வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான பாடத்தை சொல்லித் தந்திருக்கின்றார். அவர் அந்த சுமையை கீழே இறக்கி வைத்துவிட்டு நேராக நிமிர்ந்து நின்றார். அதனுடைய அர்த்தம், அதிகம் சுமையை ஏற்றாதே. அதிகம் சுமையை ஏற்றினால் நீயும் அவ்வாறுதான் உனது வாழ்விலே சுமையின் பழுவினாலே கஷ்டப்பட்டு வாழ வேண்டும் என்பதை சுட்டி காட்டியுள்ளார். உனக்கு அதனை அவர் வார்த்தைகளாலே கூறியிருந்தால் சில வேளைகளில் நீ அதனை மறந்து போயிருப்பாய். ஆனால் செய்கையில் காட்டியதால் அது உனது வாழ்நாள் முழுவதற்கும் நினைவில் இருக்கும் என கூறினார். இன்று யார் நமக்கு இவ்வாறான அறிவுரைகளை கூறுகிறார்கள்? காலையிலிருந்து மாலை வரை எங்கு பார்த்தாலும் ஒன்றுக்கு இரண்டு வீட்டை வாங்குங்கள், காரை வாங்குங்கள், சுமைகளை கூட்டுங்கள் கூட்டுங்கள் எனும் சத்தம்தான் கேட்கின்றது. உங்களது வாழ்வை எளிமையாக வைத்துக் கொள்ளுங்கள் என கூறுபவர்கள் மிகவும் அரிதாகவே கிடைப்பார்கள். உலகிலே பணத்தை சம்பாதியுங்கள், புகழை சம்பாதியுங்கள், வெற்றியை சம்பாதியுங்கள் என்ற கோஷங்களின் மத்தியிலே நமது உண்மையான தேவை என்ன என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். மரம் வெட்டுபவன் ஒருவன் மரத்தை பிளப்பதற்காக ஆப்பு ஒன்றை மரத்தினுள் அடிக்கிறான். அங்கு வந்த குரங்கு தனது கால் அந்த இடைவெளியின் உள்ளே இருப்பது தெரியாது மிகவும் கஷ்டப்பட்டு அந்த ஆப்பை வெளியே இழுக்கின்றது. அந்த ஆப்பை இழுப்பது ஒரு இலகுவான காரியம் அல்ல. அந்த குரங்கும் தான் எவ்வளவோ முயற்சி போடுகிறேன் என எண்ணி அந்த ஆப்பை இழுக்கின்றது.
அதன் பின்னர் அது அழுது கூக்குரலிட்டு வேதனையில் வாடுகின்றது. இப்பொழுது யார் அந்த குரங்குக்கு உதவப் போகிறார்கள்? இதனைத்தான் பட்டினத்தார் ஆப்பிழுத்த குரங்கு போல் கிடந்து உழலகப்பட்டீரே என கூறியுள்ளார். இது போலவே நாமும் மிகவும் கஷ்டப்பட்டு போடுகின்ற முயற்சிகள் சில வேளைகளில் நம்மை நமது நிம்மதி, ஆனந்தம் என்பவற்றிலிருந்து தூர எடுத்து செல்கின்றன என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரரான மைக் டைசன் என்பவர் பல பட்டங்களையும் விருதுகளையும் வென்றெடுத்த ஒருவர். அதற்காக அவர் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர், இரத்தம் சிந்தியவர். ஆனால் அண்மையில் ஒரு உரையாடலில் இளம் வயதில்தான் செய்த தவறுகளுக்காக வருத்தப்பட்டு தான் பெற்ற பட்டங்கள், பதக்கங்கள் எல்லாம் குப்பைகளுக்கு சமம் என கூறினார். அவரது வாழ்க்கையின் அனுபவங்களை நாம் ஏன் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது? நாம் எங்காவது பயணம் செல்வது என்றால் நமக்கு தேவையான பொருட்களை மட்டும் எடுத்துச் செல்ல வேண்டும். இல்லை என்றால் அந்த பொதிகளை சுமப்பதில் ஏற்படும் கஷ்டத்தால் பயணத்தில் நாம் பெறக்கூடிய மகிழ்ச்சியை இழந்து விடுவோம். இவ்வாறான நிகழ்வுகளை நாங்கள் புகையிரதங்களில், பேருந்துகளில் பார்த்திருக்கின்றோம். பொதிகளை தூக்க முடியாது தூக்கி வந்து அவற்றை கண்காணிப்பதிலே அவர்களது பயணம் முடிந்துவிடுகிறது. நாமும் நமது வாழ்வில் உடலிலும் மனதிலும் தேவையற்ற பாரங்களை சுமக்கும் பொழுது அவை நமது வாழ்க்கை பயணத்தின் ஆனந்தத்தை அனுபவிப்பதில் இடையூறாக அமைந்து விடுகின்றன. நாங்கள் பாடசாலையில் கற்ற விஷயங்களில் அநேகமானவை பரீட்சை முடிந்த பின்னர் நமக்கு உதவுவதில்லை. வேலைக்காக நாங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்கள் இளைப்பாறிய பின்னர் நமக்கு உதவுவதில்லை. ஆனால் எந்த ஒரு கல்வி நமது இறுதி மூச்சு வரை நமக்கு உதவி செய்யுமோ அந்த கல்வியையும் நாம் கற்றுக்கொள்வது மிகவும் அவசியமாகும். அந்த கல்வியை சோக்ரட்டீஸ் தன்னை அறியும் அறிவு என்றார். திருமூலர் தன்னையறிய தனக்கொரு கேடில்லை என்றார். ஆனால் நமது வாழ்க்கையில் என்ன நடைபெறுகின்றது? இந்த உலகம் ஒரு விடுதி, நாங்கள் எல்லோரும் வழிபோக்கர்கள் என சொல்லப்பட்டுள்ளது. இந்த வாழ்க்கை நாலு நாட்கள் நடைபெறும் ஒரு திருவிழா என ஞானிகளும் மகான்களும் கூறியுள்ளார்கள். அப்படியென்றால் இந்த வாழ்க்கையை நாங்கள் சுகமாக உணர்கிறோமா அல்லது சுமையாக உணர்கிறோமா? இந்த கேள்விக்கான பதிலை நாங்கள் மட்டுமே கொடுக்க முடியும். மற்றவர்களுக்கு நாங்கள் எந்த ஒரு பதிலையும் கொடுத்து சமாளிக்கலாம். ஆனால் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியின் முன்னால் நின்று நமக்கு நாமே தப்பான பதிலை கொடுக்க முடியாது. இந்த வாழ்க்கை சுகமானது என்றால் அதற்காக நன்றியை உணரலாம். இல்லை என்றால் வாழ்க்கையை எவ்வாறு சுகமானதாக மாற்றுவது எனும் தேடலை தொடங்கலாம்.